Hi students, welcome to Mmaths. ஆறாம் வகுப்பு கணிதம் பருவம் 2 இயல் 2 பயிற்சி 2.2 11வது கணக்கு வந்து பார்க்கலாம். முற்பகல் 5 மணிக்கு சரியான நேரத்தில் வைக்கப்பட்ட ஒரு கடிகாரமானது மணிக்கு 3 நிமிடங்கள் வீதம் வேகமாக இயங்கினால் பிற்பகல் 7 மணிக்கு அக்கடிகாரம் காட்டும் நேரத்தை காண்க. அது முற்பகல் 5 மணிக்கு சரியான நேரத்தில் வைக்கப்பட்ட ஒரு கடிகாரமானது மணிக்கு 3 நிமிடங்கள் வீதம் வேகமாக இயங்குது. 5 மணியில் வச்சது என்னது, 3 நிமிஷம் வந்து வேகமாக போயிட்டுருக்கு. அப்போ பிற்பகல் 7 மணிக்கு அக்கடிகாரம் காட்டும் நேரம் என்னன்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஓகே, 1 மணிக்கு 3 நிமிடங்கள் என்ன கொடுக்குது? வேகம் கொடுக்குது. சரியா?
கணக்கில் வந்து 1 மணி நேரத்துக்கு 3 நிமிஷம் வேகமாக போகுதுங்கிறாங்க. எப்போலேருந்து கால்குலேட் பண்ண சொல்கிறாங்க? 5 முற்பகல்லேருந்து எது வரைக்கும் கணக்கு பண்ண சொல்கிறாங்க? 7 பிற்பகல் வரையிலும் நம்ம கணக்கு பண்ணணும். சரியா? 7 பிற்பகல் வரைக்கும் ஃபஸ்ட்டு எவ்வளோ நேரம் எவ்வளோ மணி நேரம் இருக்குதுன்னு பார்த்துட்டு 3 நிமிஷம் வந்து முன்னாடி போகுது. அப்போ டைம் அந்த நேரத்தில் என்னவாக இருக்குங்கிறது தான் கொஷின். இப்போ நம்ம என்ன செய்வோம்னா, இந்த 7 பிற்பகல் இருக்குல்ல, 7 பிற்பகல்னால் என்ன செய்வோம்? 12 வந்து நம்ம கூட்டணும். அப்போ 24 மணி நேரம் கிளாக்குக்கு வந்து அது மாறிடும். சரியா? அப்போ 7 + 12 என்ன? 19 மணி. என்ன வரும்? 19 மணியாக மாறிடுச்சு. இது முற்பகலுங்கிறதுனால 5 மணின்னு நம்ம அப்படியே எடுத்து எழுதிடலாம். 5 மணின்னு என்ன பண்ணலாம்? இப்போ அப்படியே எடுத்து எழுதிடலாம். இப்போ இதுலேருந்து இதை கழிக்கும் போது நமக்கு என்ன கிடச்சிரும்னா 14 மணி கிடச்சிருச்சு. என்ன கிடச்சிருச்சு? இடைப்பட்ட நேரம் எவ்வளோ? 5 முற்பகல் டு 7 பிற்பகல் வரைக்கும் என்ன 14 மணி ஆயிடுச்சு. ஓகேவா? அந்த 14 மணி. இப்போ நம்ம 1 ஹவருக்கு எத்தனை நிமிஷம் கூட போணுச்சு? 3 நிமிஷம் கூட போணுச்சு. அப்போ 14 மணி நேரத்துக்கு எவ்வளோ கூட போகும்? அதாவது 1 மணிக்கு 3 நிமிடம் வந்து வேகம். 1 மணிக்கு 3 நிமிடங்கிறது வேகமாக இருக்குது. அப்போ 14 மணிக்கு எவ்வளோ வேகம் இருக்கும்? 14 × 3, 4 3 12. அப்போ 1 பாக்கி இருக்குமா? 1 3 3 4, 42. என்னவா மாறிடுது? நிமிஷத்தில் இருக்குது. என்னவா இருக்குது? நிமிடத்தில் இருக்குது. ஓகேவா? ஆனால் அவங்க கேட்டது வந்து மணி அப்போ என்னவா இருக்கும்? சரியா? அப்போ 7 மணி ஏற்கனவே என்னவா இருக்குது? 7 பிற்பகலாக இருக்குது. நம்ம அதானே எழுதியிருக்கோம், 7 பிற்பகல். அதோடு இந்த 42 நிமிஷத்தை கூட்டணும்னா அப்போ அந்த டைம் வந்து 3 நிமிஷம் கூட போகும்போது என்னவா இருக்கும்? 7 மணி 42 நிமிடம். 7 மணி 42 நிமிடம் ஆயிருக்கும். 3 நிமிடம் கூட போகிறதுனால 7 மணி 42 நிமிடங்கள் ஆயிருக்கும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த கணக்கு பார்க்கலாம். இப்போ 12வது கணக்கு, 2020ஆம் ஆண்டில் இந்திய குடியரசு தினத்திற்கும் கல்வி வளர்ச்சி நாளுக்கும் இடையில் உள்ள நாட்களை கணக்கிடுக.
குடியரசு தினம் வந்து என்றைக்கு வரும்? 26, அதாவது ஜனவரி 26 வந்து வரும். ஓகேவா? அப்போ 2020ங்கிறது லீப் இயராக இருக்கா என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்துப்போம். ஏன்னா லீப் இயராக இருந்தால் பிப்ரவரியில் ஒரு டே வந்து நமக்கு கூட வரும். கல்வி வளர்ச்சி நாளுங்கிறது என்ன வரும்? 7வது மாதத்தில், அதாவது 15வது நாள். சரியா? 15/7 வந்து வரும். அப்போ நமக்கு பிப்ரவரி கண்டிப்பாக தேவை. அப்போ அது வந்து லீப் இயராக என்னங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும். 2020 லீப் இயரான்னு பார்க்குறதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? 4ஆல் நம்ம வந்து வகுத்து பார்ப்போம். 4ஆல் வகுத்து பார்த்தீங்கன்னா ஐநான்கு 20. திரும்ப 2 கீழே இறக்குவோம். 2 கீழே இறக்கும்போது ரொம்ப சின்ன நம்பராக இருக்குது. அப்போ ஒரு சைஃபர் போட்டுட்டு தான் இந்த சைஃபரை நம்ம இறக்குவோம். திரும்ப ஐநான்கு 20, 0 ஆயிடுச்சு. அப்போ அது லீப் வருடம் தான். என்னது அது? லீப் வருடம். அப்போ 2020 லீப் வருடம். 2020 எத்தனாவது நாள் நம்ம சொன்னோம்? 26/1/2020 அன்னைக்கு அது வருது. ஓகேவா? இப்போ கல்வி வளர்ச்சி நாள், இது என்ன? குடியரசு தினம்னு நீங்கள் எழுதிக்கோங்க. இங்கே ப்ராக்கெட்டில் போட்டு என்ன பண்ணுறீங்க? குடியரசு தினம் அப்படின்னு நீங்கள் எழுதிக்கோங்க. சரியா? குடியரசு தினம். அடுத்தது என்ன எழுத போகிறோம் அப்படின்னா கல்வி வளர்ச்சி நாள். கல்வி வளர்ச்சி நாள். கல்வி வளர்ச்சி நாள் என்னைக்கு? 15/7/2020. சரியா? இப்போ இதுக்கு இடைப்பட்ட அந்த நாட்கள் எவ்வளோ வருதுன்னு நம்ம பார்க்கலாம். இதுலேருந்து இது வரைக்கும் உள்ள நாட்கள் தான். இதுலேருந்து இது வரைக்கும் உள்ள நாட்கள் தான் நம்ம என்னென்னு பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ எழுதலாமா? இப்போ ஜனவரி ஃபஸ்ட்டு என்ன எழுத போகிறோம்? ஜனவரி. ஜனவரியில் இப்போ 26 இருக்கா? அப்போ அதில் பேலன்ஸ் டே எத்தனை இருக்கும்? 31 வருமா? அதில் வந்து 27, 27, 28, 29, 30, 31, 5 நாள் வந்துருச்சா? அப்போ 5 நாட்கள் அதை எடுத்து எழுதுங்க. இப்போ பிப்ரவரியில் இப்போ எத்தனை நாள் வரும்? 29 நாள். ஏன்னா அது வந்து லீப் வருடமாக இருக்கிறதுனால 29 நாள் வந்துடும். மார்ச் என்ன எழுத போகிறோம்? அடுத்தது மார்ச் எழுத போகிறோம். மார்ச் என்னவா வரும்? 31. மார்ச் என்ன வரும்? 31. ஓகேவா? ஏப்ரல் வந்து 30. ஏப்ரல் வந்து என்னது? 30. நம்ம அந்த கை மேடு பள்ளம் வச்சு பார்க்குறது வந்து ஏற்கனவே ஒரு சம்மில் சொல்லியிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஏப்ரல் வந்து 30. இப்போ மே என்ன வரும்? 31. மே வந்து 31. ஓகேவா? ஜூன் வந்து 30.
ஜூன் வந்து 30. ஓகே, அடுத்தது ஜூலை. ஓகேவா? ஜூலை வந்து ஜூலையில் என்ன 15ஆம் தேதி தான் நமக்கு எழுதியிருக்கோம் கல்வி வளர்ச்சி நாள். அப்போ முதல் நாள் 14 தேதி வரைக்கும் வரும். அப்போ அந்த 14 எடுத்து எழுதணும். இது எல்லாத்தையும் நம்ம கூட்டலாமா? 9 5 கூட்டோம்னா 14, 15, 16, 16 ப்ளஸ் 4 20. இங்கே சைஃபர், இங்கே 2 வரும். 4, 4 ப்ளஸ் 3 7, 7 ப்ளஸ் 3 10, 13, 16, 17, 170 நாட்கள். எத்தனை நாட்கள்? 170 நாட்கள். ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட்டு சம் பார்க்கலாம். 13வது கணக்கு. 2018ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 11ஆம் தேதி வியாழக்கிழமை எனில் அதே ஆண்டு ஜூலை 20ஆம் தேதி என்ன கிழமை? இப்போ 2018 நம்ம வகுக்கும் போது 4ஆல் வகுக்கும் போது பாருங்கள், ஐநாங்க 20, 1 கீழே இறக்குங்க. இறக்கும்போது ரொம்ப சின்ன நம்பர் சைஃபர் சேர்த்துட்டு 4 8 எடுத்தோம்னா நன்னாங்க 16 தான் வரும். ஐநாங்க 20, பாக்கி என்ன வருது? 2 வருது. புள்ளி வச்சு 0 சேர்த்து அது மாதிரி போடக்கூடாது. அப்போ நம்ம இது வந்து வகுப்படல. அப்போ அது லீப் வருடம் கிடையாது. இப்போ நம்ம எழுதலாமா? ஜனவரி, ஜனவரி, ஜனவரி என்ன எழுதுவீங்க? அவங்க கொடுத்துருக்கிறது என்ன கொடுத்துருக்காங்க? 21 நாட்கள் வரும். எப்படி 21 நாட்கள் வரும்னா 31 தேதி வருமா? அப்போ 11க்கு முன்னாடி உள்ள தேதி என்ன? 10. அப்போ 31ல் 10 போச்சுன்னா என்ன வந்துடும்? 21. சரியா? இப்போ பிப்ரவரி, பிப்ரவரி வந்து 28. இது லீப் வருடம் இல்லை. ஸோ பிப்ரவரி 28. மார்ச் வந்து 31. மார்ச் என்னது? 31. அப்போ ஏப்ரல் 30. ஏப்ரல் என்ன வரும்? 30. மே 31. மே வந்து 31. ஜூன் வந்து ஜூன் 30. ஜூன் என்ன? 30. ஜூலை, ஜூலை என்ன எழுத போகிறோம் அப்படின்னா, ஜூலை அவங்க கொடுத்துருக்கிறது என்ன? 20ஆம் தேதி என்ன கிழமை? 20ஆம் தேதி என்ன கிழமை? அப்போ நம்ம என்ன எழுத போகிறோம்னா அதுக்கு முதல் நாள் என்ன அந்த தேதி 19 தான் நம்ம இங்கே எழுத போகிறோம். சரியா? 19 எழுதிட்டு ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம கூட்டலாம். சரியா? கூட்டுங்க. 9 10 11 ப்ளஸ் 9 என்ன வரும்? 20. இங்கே 2 எழுதுவோம். 4 6 7 8 9, 9 ப்ளஸ் 3 12. ஓகேவா? 12 ப்ளஸ் 3 15, 15 ப்ளஸ் 3 18, 18 ப்ளஸ் 1 19. 190 நாட்கள். 190 நாட்கள் இருக்கா? இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா 190 நாட்கள் வரும்போது இதில் வந்து எத்தனை வந்து வாரம் வரும்? 190 நாளில் எத்தனை வாரம்? ஏன்னா அவங்க கேட்ட கொஷினே என்னன்னா, ஜனவரி மாதம் 11ஆம் தேதி வியாழக்கிழமையாக இருந்தால் அதே வருஷத்தில் அதாவது 2018ஆம் வருஷத்தில் 20ஆம் தேதி என்ன கிழமையாக வரும்? ஜூலை 20ஆம் தேதி என்ன கிழமை வரும்? ஃபஸ்ட்டு நம்ம அந்த இடைப்பட்ட நாட்கள்லாம் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ எவ்வளோ நாள் வருதுன்ட்டு. இப்போ இந்த 190 வந்து 7ஆல், ஒரு வாரத்துக்கு 7 நாள் இல்லை, அப்போ 7ஆல் நம்ம வகுத்து பார்ப்போம். சரியா? 1 7 7, 2 7 14, 3 7 21 ஆகிடும். அப்போ 2 7 14. ஓகேவா? 2 7 14, 9ல் 4 போச்சுன்னா என்ன வரும்? 5. அப்போ 0. இது எத்தனை தடவை போடலாம்? அதை 7 7 49, 7 7 49, பாக்கி 1. அப்போ 27 வாரம் வருது. எத்தனை வாரம் வருது? 27 வாரம். இப்போ 190 நாட்கள்ங்கிறது, 190 நாட்கள்ங்கிறது 27 வாரம். 27 வாரங்கள் ப்ளஸ் ஒரு நாள், 27 வாரங்கள் ப்ளஸ் ஒரு நாள். இந்த கீழே வருதுல்ல, இந்த பாக்கி வந்து என்னவா மாறிடுங்க? ஒரு நாள்னு எழுதிப்போம். சரியா? இந்த 27 வாரங்கள் இருக்குல்ல, அந்த 11ஆம் தேதி வியாழக்கிழமை தானே சொன்னாங்க. அப்போ அந்த 27 வாரங்களில் இந்த 190 நாள், இந்த 27 வாரங்களில் வந்து அந்த கடைசி நாள் என்னவாக இருக்கும்னா வியாழக்கிழமையாக இருக்கும். அப்போ அந்த வியாழக்கிழமைக்கு அடுத்தது எத்தனை நாள் இருக்குது? ஒரே ஒரு நாள் இருக்குது. அந்த ஒரு நாளுங்கிறது என்னவாக இருக்கும்? வியாழனுக்கு அடுத்த நாள் வெள்ளிக்கிழமையாக இருக்கும். என்னவாக இருக்கும்? வெள்ளிக்கிழமை. சரியா? அப்போ ஜூலை 20, ஜூலை 20 என்னவா இருக்குது? வெள்ளிக்கிழமையாக இருக்கும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நெக்ஸ்ட்டு சம் பார்க்கலாம். 14வது கணக்கு. 480 நாட்களை ஆண்டுகளாக மாற்றுக. First option. ரெண்டாவது ஆப்ஷன் 38 மாதங்களை ஆண்டுகளாக மாற்றுக. ஒரு வருடங்கிறது 365 நாட்கள். இப்போ 480 நாட்களை வருடமாக மாற்றணும்னா என்ன செய்யணும்? 480 365ஆல் வகுக்கணும். இதெல்லாம் உங்களுக்கு பேசிக் தான். செகண்டு தேர்டில் இருக்கும்ல, ஃபோர்த்து ஃபிஃப்த்தில் எல்லாத்துலேயும் வந்திருக்கும். இந்த வகுத்தலை தான் நம்ம அதுவும் போட போகிறோம். என்ன பண்ணணும்? இப்போ 480 நாளுங்கிறது வந்து இப்போ 480 நாட்கள் அப்படிங்கிறத 480 பை 365, அவ்வளோதான். வகுக்கலாமா? 480 365 ஒரு தடவை தான் வரும். ரெண்டு தடவை போனோம்னா 600 சொச்சமாயிடும். ஓகேவா? 600 விட கூடுதலாக தான் வரும். அப்போ 365, 10ல் 5 போச்சுன்னா 5, இங்கேருந்து ஒன்று கடன் வாங்கியாச்சு. அப்போ 7ல் 6 போச்சுன்னா 1, 4ல் 1 போச்சுன்னா சரி, 4ல் 3 போச்சுன்னா 1. ஓகேவா? அப்போ 115 வருது. இங்கே என்ன வருது? 1 வருது. அப்போ ஒரு வருடம் 115 நாட்கள். இது உங்களுக்கு வகுக்க தெரியலை அப்படின்னா ஒரு ஈஸி மெத்தட் இருக்குது. என்ன மெத்தட் அப்படின்னா, ஒரு வருஷங்கிறது எவ்வளோ? 365 நாள். இந்த 480ல் 365 போச்சுன்னா அதான் ஒரு வருஷம் போயிடுச்சு. அப்போ பாக்கி கழித்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், கழித்து பார்த்தீங்கன்னா இந்த 115 வரும். அப்போ ஒரு வருடம் போயிட்டு இது வந்து என்ன மாறிடும், இது ஒரு வருடம். அப்போ ஒரு வருடம் 115 நாட்கள். நீங்கள் வகுக்காமல் ஈஸியாகவே இங்கே எழுதிடலாம். ஓகேவா? இப்போ அந்த 115 நாட்களை என்ன பண்ணுறோம் அப்படின்னா, மாதமாக பிரிச்சுக்கிட்டு இன்னும் பாக்கி எத்தனை நாட்கள் இருக்குதுன்னு பார்க்கலாமா? மாதமாக பண்ணணும்னா என்ன பண்ணலாம்? 30. என்ன செய்வோம்? 30. 30ஆல் என்ன பண்ணலாம்? நம்ம வகுக்கணும். 30ஆல் என்ன பண்ணணும்? நம்ம வகுக்கணும். அப்போ 115 30ஆல் வகுக்கும்போது என்ன வரும்? மும்மூணு ஒம்பது, 90 வரும். 4 தடவை பண்ணால் 12 ஆகிடும். ஸோ 0 3 9 90, 9 5ல் 0 போச்சுன்னா 5, 11ல் 9 போச்சுன்னா 10, 12 25. இப்போ 3 மாதம் 25 நாட்கள். ஒரு வருடம் 3 மாதங்கள், 3 மாதம். ஓகேவா? 25 நாட்கள். எவ்வளவு? 25 நாட்கள். ஓகேவா? இப்போ அடுத்த ஆப்ஷன் நம்ம பார்க்கலாம். 38 மாதங்களை ஆண்டாக மாற்றணும். 38 மாதங்களை என்ன பண்ணணும்? ஆண்டாக மாற்றணும். ஓகேவா? ஒரு வருடங்கிறது வந்து அதான் ஒரு ஆண்டு. ஒரு ஆண்டுங்கிறது எத்தனை மாதம்? 12 மாதங்கள். ஒரு ஆண்டுங்கிறது என்னது? 12 மாதங்கள். சரியா? இப்போ 38 மாதங்களை தான் நம்ம என்ன பண்ணணும்? ஆண்டாக மாற்றணும். 38 மாதங்கள். போன ஆப்ஷன் பார்த்தோம்ல, வகுக்கணும். என்ன பண்ணணும்? 38லேருந்து 12 வந்து 12ஆல் வகுக்கணும் 38. சரியா? 38 12 எத்தனை தடவை வரும்? 3 தடவை போட்டுப்போம். 3 2 6 ஓர் 3 3, 3 தடவை வருது. இப்போ 3 2 6 ஓர் 3 3. 38ல் 36 போச்சுன்னா 2. சரியா? அப்போ மேலே இருக்கிறது வந்து வருடம். மேலே இருக்கிறது என்னது? வருடம். சரி, 3 வருடம். இது வந்து மாதம். இது வந்து மாதம். ஸோ 3 வருடங்கள், 3 வருடங்கள் 2 மாதம். 3 வருடங்கள் 2 மாதங்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. ஓகேவா? இப்போ அடுத்த சம் பார்க்கலாம். உன்னுடைய வயதை 1/6/2018 அன்றுள்ளபடி கணக்கிடுக. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? உங்களோட வயதை இதில் போட்டு கணக்கிடுங்க. நான் என்னோடய டாட்டரோட ஏஜை வந்து இதில் போட்டு நான் உங்களுக்கு கணக்கு போடுறேன். இப்போ இது 12/3/2014. இந்த 2018ல் என்னவா இருந்திருக்கும்? இது வந்து என்ன மாதம்? 6வது மாதம். 6ங்கிறது என்ன? ஜூன். அப்போ ஜூனில் தேதி, அதாவது நாள் வந்து 30 நாள். அப்போ 30ஓட இந்த 1 கூட்டினோம்னா 31. சரியா? இந்த 31ல் இந்த 12 போச்சுன்னா என்ன விடை? அதுதான் இங்கே வரும். இங்கேருந்து ஒன்று நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? இது வந்து என்னன்னா வருடம். இது வந்து என்னது? வருடம். சரியா? இது வந்து வருடம். அடுத்தது வந்து இது வந்து மாதம். என்னது? மாதம். இது வந்து நாட்கள். ஓகேவா? இப்போ மாதத்துக்கிட்டேருந்து நாட்களுக்கு என்ன பண்ணியிருக்கோம்? கடன் வாங்கிட்டோம். 30 வந்து கடன் வாங்கிட்டோம். சரியா? அப்போ கடன் வாங்கும்போது இங்கே பாக்கி என்னவா இருக்கும்? 5. அந்த 5 வந்து இங்கே எழுதிருங்க. சரியா? 31ல் 12 போச்சுன்னா 1ல் 2 போகாது, 1ல் 2 போகாது. ஸோ இங்கேருந்து கடன் வாங்கிப்போம். 11, 11ல் 2 போச்சுன்னா 9 வருமா? இந்த இடம் 2 ஆகிடுமா? 2ல் 1 போச்சுன்னா 1. அப்போ இங்கே 19 நாட்கள் இங்கே வந்துடும். இங்கே 5, 5ல் 3 போச்சுன்னா என்ன வரும்? 2. கடன் வாங்க வேண்டிய தேவையில்லை, ஏன்னா இங்கே பெரிய எண்ணாக தான் இருக்குது. அப்போ இதை நார்மலாக எப்பொழுதும் போல் நம்ம கழிச்சிருங்க. 8ல் 4 போச்சுன்னா 4, 1ல் 1 போச்சுன்னா 0, 20ல் 20 போச்சுன்னா 0. 4 வருடம் 2 மாதம் 19 நாட்கள்னு எடுத்து எழுதிருங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், thank you. அடுத்த கொள்குறி வகை வினாக்கள் எல்லாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.